எனதருமை சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் வேளாம்பட்டி கிராமம் எம்ஜிஆர் நகரில் அருள் பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு அரண்மனை ஸ்ரீ சந்தனகருப்பு சுவாமி கோவிலின் புதிய திருவுருவக்கல் சிலை பிரதிஷ்டை செய்த மகா கும்பாபிஷேகம் செய்த வீடியோ பற்றின தொகுப்பு தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி தான் சுவாமியோட கருவறை வந்து காணப்பட்டது. இதற்கப்புறம் கும்பாபிஷேகத்திற்காக புதிதாக கல் சிலை அமைத்த கருவறையை புதுவிதமாக மாற்றியமைக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்காக அனைத்து வேலைகளும் தடபுடலாக நடந்துகிட்டு இருக்க. கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், இல்லை வருட திருவிழாவாக இருக்கட்டும், எப்போவுமே வந்து என்னோட கைவனம் வந்து அந்த அந்த ஐயாவோட காலடியில் இருக்கும். அ அதே மாதிரி தான் இந்த வருடமும் அக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உடன்பிறப்புகள் எல்லாருமே கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதற்காக தான் வந்து நான் வந்து போயிருந்தேன். போனதும் பார்த்தோன்னே, அக்கா இதெல்லாம் வரைஞ்சி கொடுங்க, இது நீங்கள் வரைங்கக்கா நான் கலர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க தம்பிகள் எல்லாரும். அதுக்கு சரி தம்பி, நானும் என்னால் நானும் வரைஞ்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து அழகாக கோலம்லாம் போட்டு கொடுத்துருந்தேன். அக்கா அப்படியே இருங்க, கலர் மட்டும் என்னென்ன கலர் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கலர் பண்ணியிருந்தேன். இந்த கலர் கொடு தம்பி, இந்த கலர் கொடுங்க, இந்த கலர் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சில இடத்துல அக்கா எனக்கு வரல, கொஞ்சம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் ஒரு சில இடத்துல கலர் கொடுத்துருந்தேன். வரைஞ்சி தான் கொடுக்க சொன்னாங்க. பட் ஆனால் அது முழுசாக ஆகுற வரைக்குமே வந்து நான் இருந்தால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் வந்திருந்தேன். நான் வர்ணங்கள்லாம் தீட்டி முடிச்சாச்சு. இதுதான் முத கருவறையில் இருந்த சாமியை வந்து நம்ம பின்னாடி வந்து வச்சுருக்காங்க. இது வந்து யாகசாலையில் வந்து தத்ரூபமாக வந்து விநாயகர், அம்மன், கருப்புசாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு தெய்வங்கள் வந்து தத்ரூபமாக வச்சுருந்தாங்க. ஸோ யாகசாலை பூஜைகளும் வந்து நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருந்தது. தோணா யாகசாலை இரண்டாம் யாக பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது வந்து இந்த மாதிரி வந்து எல்லா வில்லேஜ்லேயும் வந்து ஒன்று டிவி வச்சு படம் ஓட்டுவாங்க, இல்லைன்னா வந்து பெரிய திரை கட்டி படம் ஓட்டுருவாங்க. என்னோட ஸ்மால் ஏஜில் வந்து நான் அதை மிஸ் பண்ணேன். ஆனால் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் மிஸ் பண்ணதை திரும்ப வந்து இந்த டூ கே இந்த ஆண்டு வந்து நான் வந்து பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ இதுக்கு வந்து வந்து அந்த கேமராமேனோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ராஜா அண்ணா, ராஜா வந்து அவங்க அவங்க தான் வந்து அந்த கேமராமேன். ஸோ அந்த ராஜா வந்து இதுக்கு வந்து ஃபுல் வந்து சப்போர்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடலாம். ஏன்னா சி அந்த காலத்து இது நினைவுகளை வந்து மீண்டும் வந்து கொண்டு வந்ததுக்கு. விஸ்வாசம், கருடன் இந்த மாதிரி படங்கள் போட்டிருந்தாங்க. கொட்டுற பனியை கூட பொருட்படுத்தாமல் உட்காந்து படம் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தோன்னா மறுநாள் வந்து கும்பாபிஷேகம் காலையில். ஸோ கும்பாபிஷேகத்துக்கு வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ கும்பாபிஷேகத்திற்கு அந்த விழா கமிட்டியிலேருந்து பேஜஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து என்னோடய ப்ரோ கிட்ட இருந்தது. நான் வந்துட்டு என்ன நீங்கள் மட்டும் போட்டிருக்கீங்க கொடுங்க, நாங்கள் ஒரு ரெண்டு ஸ்டில்லாக அது எடுத்துகிட்டு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது தான். அதுக்கப்புறம் வாங்கி ரெண்டு ஸ்டில்லு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கோவிலை சுற்றியும் பார்த்தோன்னா செம்ம கூட்டம். என்னதான் உள்ளூர்காரங்களாக இருந்தாலும் உள்ளூர்காரங்களை விட வந்து சுற்றி இருக்கிற பதினெட்டு பட்டியுமே வந்துருச்சு. ஸோ அவ்வளோ கூட்டம். அவ்வளோ கூட்டத்துலேயும் நாங்கள் கொஞ்சம் ஓரத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தீர்த்தம் அழைப்பு எல்லாமே நடந்தது. ஸோ அதுக்கு கொஞ்சம் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து எனக்கு இடம் கிடச்சிச்சு. ஸோ அதை மட்டும் எடுத்தா, ஏன்னா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ரொம்ப கூட்டம் ரொம்ப கூட்டம். வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு சூழ்நிலையுமே எனக்கு அமையலை. என்னோட உடன்பிறப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி தான் நான் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கெல்லாம் ஆரத்தி எடுத்து சதர் தேங்காய் வந்து உடைச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்தந்த அவங்கவுங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்தந்த கோவில்களுக்கு வந்து அந்த தீர்த்தங்கள் வந்து கொண்டு போனாங்க. ஸோ கொண்டு போயிட்டு பார்த்தோன்னா நிறைய கூட்டம் இருந்தது. இருந்தாலும் அந்த கூட்டத்தையும் வந்து காவலர்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அங்கங்கே. ஸோ இந்த இந்த தடவை வந்து நான் வந்து இந்த அரண்மனை ஸ்ரீ சந்தனகருப்பு கோவிலில் எவ்வளோ விசேஷங்கள் நடந்திருக்கு, எத்தனை வருஷமாக நானும் வந்து அந்த விசேஷங்களில் கலந்துருக்கேன். ஆனால் எந்த வருஷமே வந்து நான் வந்து கோவிலுக்குள்ளே வந்து போலீஸை பார்த்ததே கிடையாது, காவலர்களை பார்த்ததே இல்லை. வர் என்னதான் இருந்தாலும் நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் விழா. பட் இருந்தாலும் இந்த தடவை என்னன்னா அப்படியே கணக்கே இல்லாத அளவுக்கு தான் வந்து காவலர்கள் வந்து இருந்திருந்தாங்க. எனக்கு டவுட்டாக இருந்துச்சு, என்னப்பா எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து இவ்வளோ காவலர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா இருக்க இருக்க வந்து கூட்டம் வந்து அதிகமாகிட்டே இருந்தது. ஸோ அந்த கூட்டத்தை வந்து விழா கமிட்டினாலேயோ இல்லை உள்ளூர் பொதுமக்கள்னாலேயோ கட்டுப்படுத்தவே முடியாது. ஸோ இதுக்கு தான் வந்து காவலர்கள் வந்திருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு சொல்ல முடியாத அளவுக்குங்க அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருந்தது. ஸோ வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும்.
ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா அகோரிகள் வேற வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோட அந்த தத்ரூபமான ஆடலும் பயங்கரமாக இருந்தது. லாஸ்ட் இயர் வந்து பார்த்துருந்தீங்கன்னா நம்மளோட திருவிழாக்கு அரண்மனை ஸ்ரீ சந்தனகருப்பு கோயில் திருவிழாவில் பார்த்தோன்னா அகோரிகளோட ஆட்டம் எல்லாமே இருந்தது, அகோரிகளோட செய்கை எல்லாமே. ஸோ இந்த தடவையும் பார்த்தோன்னா கும்பாபிஷேகத்துக்கு அகோரிகள் வந்து வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு வந்து தீர்த்தம் வந்து, அதாவது தண்ணி கும்பத்தில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதுக்கு வந்து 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 கருடன் வரணும். ஸோ கருடனுக்காக தான் வெயிட்டிங்க. நானும் நிறையா கும்பாபிஷேகத்தில் நடந்திருக்கேன். அந்த குருக்கள் வந்து வேதங்கள் முழங்க முழங்க பார்த்தோன்னா ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம், குறைஞ்சது கால் மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கால் மணி நேரம் ஆகும் அந்த கருடன் வர்றதுக்கு. ஸோ ஒரு சில நேரத்தில் கருடன் வர்ற வரைக்குமே வந்து அந்த வெயிலில் நின்று அந்த குருக்கள் வந்து அந்த வேதங்கள் ஊதிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த குருக்கள் வந்து நம்மளோட கோயிலில் ஏறி மைக்கை தான் பிடிச்சாங்க. உண்மையிலே வந்து என்னால் இது வந்து நம்ப முடியாத ஒரு காரியம். ஏன்னா மைக்கை தான் பிடிச்சாங்க. அதுவும் ரொம்ப பக்கத்துலேயே நம்ம கோயிலுக்கு அந்த கோபுரம் அந்த கலசம் பக்கத்துலேயே வந்து கருடன் வந்து சுத்தினாரு. ஸோ இது வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்தான். ஏன்னா நான் இது வரைக்கும் இவ்வளோ பக்கத்தில், அதுவும் அவங்க வந்து கோவிலுக்கு மேலே அந்த கோபுரத்தில் ஏறின உடனே வர்றது வந்து ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். உண்மையிலே வந்து நான் இதை அங்கே பக்கத்தில் இருந்த எல்லாத்துட்டையுமே சொன்னேன், இங்கே பாருங்க இவ்வளோ பக்கத்தில் அவங்க ஏறி இன்னும் கூட வந்து அவங்க வேதங்கள் வந்து சொல்லலை, மைக்கை தான் பிடிச்சிருக்காங்க. ஆனால் பாருங்க கருடன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கருடன் வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷமாக வந்து அங்கனக்குள்ளே நல்லா சுற்றி இருந்தார். எல்லாத்துக்குமே தரிசனம் கொடுத்தாரு. தரிசனம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா தீர்த்தங்கள் வந்து தீர்த்தம் கும்பத்தில் ஊற்றிட்டு பக்தர்களுக்கும் தெளிக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. ஒரு பக்கம் வந்து போய்கிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்துட்டு தீர்த்தம் தெளிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து வந்து மக்கள் வந்து தீர்த்தம் வாங்குறதுக்காக வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ செம்ம கூட்டங்க. என்னால் அப்படியே நம்ப முடியாத கூட்டம் தான். ஆனால் இந்த கும்பாபிஷேகத்துக்கு நடந்தது எல்லாமே நம்பக்கூடிய மாதிரியே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா தான் எல்லாமே நடந்தது. ஒரு வழியா நாங்களும் அந்த கூட்டத்துக்குள்ள போயிட்டு சாமியோட ஆசீர்வாதத்தையும் பெற்றுட்டோம்.
அடுத்து பார்த்தோன்னா கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட போகலான்னு பார்த்தோன்னா ரொம்ப கூட்டங்க. சரி கூட்டம் தான் இருக்குது, வெளியிலேருந்து வந்தவங்க வந்து ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு போட்டோம், அடுத்து வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், நம்ம உள்ளூர் தானே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் வெயிட் பண்ண நேரம் பார்த்துட்டு தருணிக்கு அங்கே இருக்கிற எல்லாமே கேட்டது. ஸோ அதுக்காக வந்து சரி என்னோட ஃபேவரட்டும் பஞ்சு மிட்டாய் தானே, அவளும் பஞ்சு மிட்டாய் வேணும் அத்தம்மா அப்படின்னு சொல்லிட்டா. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பஞ்சு மிட்டாய்க்காரனாட்ட அண்ணா எவ்வளோண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். டுவெண்ட்டி ருபீஸ்ப்பா அப்படின்னாங்க. சரிண்ணா ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினோம். ஸோ அந்த அண்ணா வந்து அதை வந்து உடனேக்கு உடனே வந்து அதை ரெடி பண்ணி தர்றதுனால அவங்க ரெடி பண்ணி தர வரைக்கும் நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ இங்கே பாட்டு கச்சேரின்னு சொன்னாங்களப்பா நைட்டு எங்கே நடக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த அந்த பாருங்கண்ணா ஸ்டேஜ் இருக்குது பாருங்கள், அங்கே தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணா மேக் பண்ண மேக் பண்ண அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதை கொஞ்சம் வீடியோ போட்டுட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த அண்ணாட்ட காசு கொடுத்துட்டு இதை வாங்கினோம். தர்ணிகாவுக்கு இது சாப்பிட பொருள் சாப்பிட்ற பொருள் அப்படிங்கிறது தெரியல. உடனே வந்து தர்ணிகா வந்துட்டு இதை என்ன பண்ணுறது, ஒயிட் கலரில் இருக்க விளையாடுறது போல் அப்படின்னு நினச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அதை லைட்டாக பிச்சு அதோட வாயில் வச்சு விட்டேன். இது சாக்கி தான் தருணு சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னேன்னா அதுக்கப்புறம் தான் அது சாப்பிட்றதுன்ற ஃபஸ்ட் டைம் வந்து தர்ணிகா வந்து பஞ்சு மிட்டாய் வந்து சாப்பிட்ருக்கு. ஸோ அதோட டேஸ்ட் அதுக்கு பிடிச்சதுனால அத்தம்மா எனக்கு ஃபுல்லாக கூடு கூடு அப்படின்னு சொல்லி பறிச்சிருச்சு. ஸோ ஃபுல்லாமே வந்து அங்கே பாருங்க அதை வச்சு எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கும் அந்த டேஸ்ட் வந்து பிடிச்சிருச்சு. சாக்கி கேட்ட பொண்ணுக்கு இதை கொடுத்து வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ரொம்ப நேரம் அதை பிச்சு பிச்சு எவ்வளோ டேஸ்ட்டாக வந்து அது சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. அது எப்படி இருக்குன்னு கேட்டோன்னே சூப்பராக இருக்குது அப்படின்னு அது சொல்லி காமிச்சிச்சு. ஆனால் உண்மையிலேயே அந்த குட்டி குட்டி பிள்ளைகள் செய்கிற அந்த குட்டி குட்டி அசைவுகள்லாம் வந்து செம்ம க்யூட்டாக தான் இருக்குது. அதை வந்து ரசிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து பண்ணுறாங்க. அப்புறம் எனக்கு இந்த அத்தம்மா அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்டுச்சு. என்ன ராதி வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்குது, என்னாச்சும் உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆமாங்க, கும்பாபிஷேக வேலையாக வந்து ஒரு நாலு நாளாக வந்து அந்த பணியிலே இருந்துட்டேன்னா, அதுவும் இல்லாமல் வந்து படம் பார்க்கும்போதும் சரி, பாட்டு கச்சேரி பார்க்கும்போதும் சரி, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாச்சு, இளநீ குடித்தாச்சு மிட் நைட்டில். அதுதான் வந்து சேரலை. அது போக பார்த்தோன்னா அங்கே வந்து அவங்க அங்கேயே வந்து சாப்பாடு எல்லாத்துக்குமே போட்டாங்களா. ஸோ அங்கே வந்து தண்ணியும் வேறு தண்ணியாக, ஸோ அந்த தண்ணியும் குடித்தாச்சா. பத்தாததுக்கு மதியம் வந்து வீட்டில் வந்து சர்பத்தும் குடித்தாச்சு. ஸோ அது எல்லாமே சேர்ந்த ஒரே ஹோல்டுங்க. அந்த ஹோல்டில் ரெண்டு நாளாக எந்திரிக்க முடியலை. டேப்லெட் போட்டும் சரியாகலை. என்னென்னமோ இந்த மிளகு ரசம் அப்படி எல்லாமே சாப்பிட்டுமே, துளசி எல்லாம் சாப்பிட்டுமே வந்து கஷாயம் குடித்தாலுமே அந்த ஹோல்டு வந்து விடலை. சரி போ, இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண முடியாது, இருக்கிற வாய்ஸில் வந்து நம்ம பேசிடுவோம் அப்படிங்கிறனால தான் பேசினேன். ஸோ அதனால தான் லேட்டு வீடியோவும் கூட. கற்சிலை வந்து வைக்க வைக்கப்பட்டு முதல் முதல் பூஜை வந்து இதுதான். ஸோ இந்த பூஜை பார்க்க எல்லாத்துக்குமே கொடுத்து வச்சுருக்கணும். அதனால தான் இதோட வீடியோ வந்து நம்மளோட வீடியோவில் வந்து இணைச்சிருக்கேன். சாமியோட முதல் அலங்காரம் இதுதாங்க. ஏன்னா வந்து சந்தன அடுப்புங்கிறது வந்து நத்தத்தில் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இந்த நத்தம் அப்படிங்கிற பகுதிக்கு வந்து ஃபுல்லாக காவல் தெய்வம் யாருன்னா சந்தன கருப்பு சாமி தான். ஸோ யார் உள்ளே வந்தாலும் இந்த ஊர் எல்லையில் இருக்கிற இந்த கருப்பு சாமியோட உத்தரவோட தான் உள்ளே வர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லானவர். ஸோ சாமியோட முதல் அலங்காரம்.
நத்தம் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், சாமி கும்பிட வரும் பக்தர்கள் பொறுமை காத்து அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் நெரிசல்.
இதோட வந்து கும்பாபிஷேக வீடியோ முடி நிறைவடைந்தது. அடுத்த வீடியோவில் பார்த்தோன்னா பாட்டு கச்சேரியில் இருந்த ஒரு ரெண்டு வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.